அந்த ஊர்ல இருந்து பிள்ளைங்க வரலைன்னா என் ஸ்கூலு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிரும். எட்டு ஒம்பது பிள்ளைங்க வராங்க. இன்னும் அதிக பிள்ளைங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் அந்த வழிபாதை இருந்தால் மட்டும்தான் செஞ்சு கொடுக்க முடியும். நிறைய பேர் பேரண்ட்ஸாக இன்றைக்கி வரனாங்க, இருந்தாலும் சார் அந்த பஞ்சாயத்தில் நாங்கள் என்ன ஒன்றும் சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் டேக் கொடுக்குறாங்க. இப்போ அதனால் வந்து அதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் பண்ணலைன்னா எங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க. நானும் பல முறை தீர்மானம் கொடுத்துட்டேன். அது காங்கிரீட் road போடுறங்கிறீங்க, அல்லது வந்து தார் சாலை போடுறங்கிறீங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது, ஃபண்டு வரலங்கிறீங்க. நாலு வருஷமாக இந்த பெட்டிஷன் ஒவ்வொரு முறையும் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆனால் இது எனக்கு வந்த பாடில்லை.
கொடுக்காம இருந்ததுனால மறுபடியும் போய் கேட்டோம். ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நான் ஸ்டார்டட் ஒர்க்கில் அந்த லிஸ்ட்டு அந்த ஒர்க் இருந்தது. அதை வந்து எங்கள் நாலேஜுக்கு வராமல் இருந்தது. ஏஐ சார் என்ன சொன்னார்னா, அதுக்கு வந்து போதுமான நிதி இருக்காது, இப்போ வந்து பண்ணோம்னா லாஸ் ஆயிரும், புதுசாக ஒரு ஏஎஸ் வாங்கி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ரேட்டு போட்டு தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் போயிருக்க ஏஎஸ் இன்னும் வரல. இது பேசி ரெண்டு மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் அந்த ஏஎஸ் கையில் கொடுக்காததுனால நான் கொடுக்கல. விரைவாக அதுக்கு உண்டான ஆக்ஷன் பண்ணி முதல் தீர்மானமாக போட்டு கூட அந்த ஒர்க்கை நான் உடனடியாக அந்த குழந்தைங்களுக்காக, பள்ளி குழந்தைகளுக்காக முன்னுரிமைப்படுத்தி இதை உடனே வாங்கி தரேன்.